Audio Jungle. Audio Jungle.
தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான தகவல், அதாவது நம்ம புதுக்கோட்டையை வந்து இப்போ நகராட்சியை வந்து மாநகராட்சியை தமிழக அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. தற்போது வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டு வார்டு நம்ம மாநகராட்சியில் செயல்படுது. அதில் இரண்டாவது வார்டோடைய சூழ்நிலை, இப்போ உள்ள கள நிலவரம் நேரடியாக நம்ம போய் அங்கே பொதுமக்கள்கிட்டையும் மரியாதைக்குரிய அந்த பகுதியிலுடைய மாமன்ற உறுப்பினர் அவங்கள்ட்டையும் நம்ம கேட்டு தகவலை தெரிஞ்சுக்கிட்டோம். அது வந்து அரசு துறை உயரதிகாரிக்கு நம்ம அதை கொடுக்குறோம், இந்த செய்தியை வைக்கிறோம். அதாவது வந்து மாநகராட்சி மேயர் அவர்களுக்கும் ஆணையர் அவர்களுக்கும் மாவட்ட நிர்வாகத்துக்கும் நம்ம கொடுக்குறோம். அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த ரெண்டாவது வார்டு அதில் வந்து எட்டு எட்டு நாளைக்கு ஒரு முறை தான் தண்ணி வருதாம். அதனால் வந்து பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்படுறாங்க. நாலு நாளைக்கு ஒரு முறை வந்து தண்ணி வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத அந்த பகுதியின் மக்களுடைய பிரதான கோரிக்கையாக இருக்குது. மாமன்ற உறுப்பினர் அவர்களும் அதை வலியுறுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இன்ச்சு பைப்பு, தண்ணி போடுற பைப்பு வந்து முப்பத்தஞ்சு வருடத்துக்கு முன்னாடி வந்து பதிச்சிருக்காங்க. அது முப்பத்தஞ்சு வருடத்துக்கு முன்னாடி பதிச்சதுனால அது எல்லாமே டேமேஜ் ஆகிருக்கு, மண்ணில் ரொம்ப இத்துருது. அது எந்த இடத்துல கசியுது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியல. அதெல்லாம் நோ அதெல்லாம் எடுத்து நோ தூரம் எடுத்து வீசிட்டு புதுசாக பைப்பு போடணும் அப்படிங்கிற மாமன்ற உறுப்பினர் அவர்கள் கோரிக்கை வச்சுருக்காங்க அரசுக்கு. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐயாயிரம் அஞ்சு லட்சம் லிட்டரு வந்து ஒரு பெரிய டேங்க் இருக்குது, தண்ணி டேங்க் இருக்குது. பதினஞ்சாயிரம் மக்கள் த வந்து அந்த தண்ணியை வந்து பயன்படுத்துகிறாங்க. அதாவது எப்படின்னா எட்டு இன்ச்சு பைப்பும் ரெண்டு இன்ச்சு பைப்பும் இணைச்சி அந்த அஞ்சு லட்சம் லிட்ரு டேங்கிலேருந்து பண்ணால் ஒரு பெரும் பகுதிக்கு வந்து சிறப்பாக தண்ணி போகும் அப்படிங்கிறத ரொம்ப விருப்பப்படுறாங்க. அதை எடுத்தபடியாக அந்த ரெண்டாவது வார்டில் இருக்கக்கூடிய பாலநகர், தைலா நகர், பழனியப்பா நகர் இதில் வந்து அடிக்கடி வந்து டியூப்லைட்டெல்லாம் வந்து அந்த தெருவிளக்குகள்லாம் ரொம்ப ப இதாகிடுது. அதனால் வந்து அதுக்கு வந்து க கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் மாமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் அவர்கள் ஒரு அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்து பல்புகள்லாம் வாங்கி அவரோட சொந்த நிதியில் பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு செஞ்சுருக்காங்க அப்படின்னு பொதுமக்கள் கூறி வர்றாங்க. அதுக்கப்புறம் பிரதான கோரிக்கை என்ன வைக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, என்ஜிஓ காலனி சுப்பிரமணியபுரம், அங்கே வந்து ஒரு பூங்கா அமைக்கணும். சிறுவர்கள்லேருந்து பெரியவர்கள் வரலையும் வந்து ஒரு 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 உடற்பயிற்சி செய்கிறதுக்கும், ஒரு நடைப்பயிற்சி செய்கிறதுக்கும், ஒரு யோகா பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு முக்கியமான விஷயத்துக்கு ஒரு பூங்கா வேணுங்கிறாங்க. அதுக்கான இடம் இருக்கான். அந்த இடத்துல வந்து மரக்கன்றுகள்லாம் நட்டு ஒரு சுற்றுச்சுவர் அமைக்கணும் அப்படிங்கிறத ஒரு வேண்டுகோளாக வச்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தைலா நகரில் இருக்கக்கூடிய நடுநிலைப்பள்ளி செயல்படுது. அங்கே வந்து க ம மக்க அதாவது வந்து மாணவர்களுடைய எண்ணிக்கை வந்து போ சென்ற ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டுகள் அதிகமாக சேர்ந்துருக்கிறாங்க. அது சேர்ந்ததுனால விளைவு என்னன்னு கேட்டிங்கன்னா, கழிப்பறை வசதி ரொம்ப கம்மியாக இருக்குது. மாணவர்கள் அதிகமாக மாணாக்கள் அதிகமாக சேர்ந்தனால வகுப்பறை கட்டிடங்களும் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் கட்டிடங்கள் வேண்டும், ஒரு கலையரங்கம் வேணும். நிகழ்ச்சி முக்கியமான சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது வந்து மா மாநகராட்சி சம்பந்தமான உயரதிகாரிகள் இவங்கெல்லாம் வந்து அந்த பகுதிக்கு வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு ப பரிசு வழங்கும் பொழுது அதுக்கு வந்து ஒரு ஒரு ஸ்டேஜ் வேணும், கலையரங்கம் வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. அதையும் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க அரசு அதிகாரிக்கு. ரேஷன் கடை வந்து அங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேமேஜில் அப்படியே மே மேற்கூரையெல்லாம் உடஞ்சி தொங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அதை வந்து உயரதிகாரிகள் வந்து ஆய்வு செய்து அதை பழுது நீக்கம் செய்யணும், அதெல்லாம் டேமேஜை சரி செய்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. விஓஓ அலுவலகம் வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விஓ அலுவலகம் முற்றிலும் சேதமடைஞ்சிருச்சு, அதை பழுது நீக்கவே முடியாது, அதனால் புது கட்டிடம் வேணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. நூலகம் நூலகம் வந்து அங்கே ஏற்கனவே இருக்குது, அந்த நூலகத்தை வந்து பழுது நீக்கணும் அப்படிங்கிறத அவங்களும் ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. அப்புறம் வந்து இப்ராம்சா குளம், புது அரண்மனை குளம், அதை வந்து தூர்வாரி, அந்த குளத்தை தூர்வாரி அது நல்லா வந்து ஒரு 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 மண் அடித்து அதை வந்து நடைப்பயிற்சி, பெரியோர்கள்லாம் நடைப்பயிற்சி செய்கிறது, இளைஞர்கள்லாம் நடைப்பயிற்சி செய்யணும் அப்படிங்கிறத வலியுறுத்துறாரு அரசுக்கு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த சுற்றுச்சுவர்கள் பகுதியில் வந்து தெருவிளக்குகள் அமைக்கணும் அப்படிங்கிறாங்க. அந்த பகுதியோட பிரதான கோரிக்கை ஐமேக்ஸ் லைட்டு வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அது எந்தெந்த இடத்துல கேட்டிங்கன்னா, பாலநகர் பாலம் சந்திப்பு, அங்கேருந்து தைலாநகர் உண்டியல் கார்னர், அங்கே ரெண்டு இடத்துல ஐமேக்ஸ் லைட்டு வேணும் அப்படின்னு மரியாதைக்குரிய மாமன்ற உறுப்பினர் அவர்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா பாலநகர் சந்திப்பு, தைலாநகர் விஓஓ அலுவலகம், அஞ்சு லட்சம் லிட்ரு டேங்க், அந்த இடத்துலலாம் கண்காணிப்பு கேமரா வேணும் அப்படின்னு அவர் வந்து கோரிக்கை வைக்கிறார். ஆகவே மாநகராட்சி நிர்வாகம் நிச்சயமாக நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு நம்ம நம்புகிறோம். மேலும் வந்து அந்த அஞ்சு லட்சம் லிட்டர் வாட்டர் டேங்கை சுற்றி தடுப்பு சுவர் கட்டணும். தடுப்பு சுவர் கட்டி ஓஹெச்டி ஆப்ரேட்டருங்க வந்து தங்கி நிம்மதியாக படுத்து எந்திரிக்கிறதுக்கு ஒரு ஒரு ரூம் கட்டி கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. அது இல்லாமல் வந்து அந்த பகுதியில் வந்து நிறையா வந்து அர அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நிறையா நிலங்கள் வந்து ஆக்கிரமிப்பில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஆக்கிரமிப்பெல்லாம் அகற்றி அது பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு வரணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அங்கே வந்து தைலா நகரில் வந்து ஏற்கனவே ஒரு கம்யூனிட்டி ஹாலுக்கு வந்து ஒதுக்கப்பட்ட நிலம் வந்து ஆக்கிரமிப்பில் இருக்குது. அதை வந்து அதை மீட்டு மீண்டும் அந்த இடத்துல வந்து ஒரு கம்யூனிட்டி ஹால் வேண்டும் அப்படின்னு அவர் கோரிக்கை வைக்கிறாரு. மேலும் வந்து அங்கே வந்து நிறைய இடம் வந்து அரசு அரசுடைய சொந்த இடம். அதில் வந்து அவர் அரசுக்கு ஒரு யோசனை கொடுக்குறாரு மாநகராட்சி நிர்வாகத்துக்கு. அந்த இடத்துல ஒரு வந்து ஒரு கட்டடங்கள் கட்டி அதை வந்து வாடகைக்கு விடலாம், அது மூலம் வந்து வருவாய் வந்து மாநகராட்சிக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. பாதாள சாக்கடை திட்டம் பாதாள சாக்கடை திட்டம் புதுக்கை புதுகை மாநகராட்சி முழுவதும் சிறப்பாக வேலை நடந்துகிட்டு இருக்கு, அதை விரைவாக முடிக்கணும் அப்படிங்கிறாரு. சாலை வசதி அங்கங்கே பல இடங்களில் வந்து கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்குது, அதை சரி பண்ணணும் அப்படிங்கிறாரு. பிரதான கோரிக்கை என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, சுகாதார வளாகம் இந்த வளாகம் வந்து அவசியம் தேவை. ஏன்னா பதினஞ்சாயிரம் மக்கள் தொகைக்கு மேலே இருக்கிறாங்க. திடீர்னு ஒரு காய்ச்சல், தலைவலி மற்றும் இன்னும் வந்து உடல் பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா நிறைய தூரம் போகணும், அது நம்ம பகுதியில் இருந்தால் கொஞ்சம் சிறப்பு அப்படின்னு சொல்கிறாரு. அரசுக்கு கோரிக்கை வைக்கிறாரு. கொசு மருந்து வந்து நாலு நாளைக்கு ஒரு தடவை, ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை அந்த பகுதியில் அடிக்கணும் அப்படிங்கிறாரு. சாக்கடைகள்லாம் நிறையா இருக்குது, அதனால் கொசு உற்பத்தி அதிகமாகுது. அது கொஞ்சம் மாநகராட்சி நிர்வாகம் கொஞ்சம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும் பொதுமக்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சிறப்பாக மாநகராட்சி செயல்பட்டு இருந்தாலும் கூட இந்த மாதிரியான வேலைகள் செய்யணும், கொஞ்சம் துரிதமாக செய்யணும்னு சொல்கிறாரு. சாலையை வந்து புதுப்பிக்கணும் அப்படிங்கிறாரு. ஒரு சில சாலை சாலைகள்லாம் ரொம்ப பள்ளம் மேடுமா இருக்குது, அதை கொஞ்சம் புதுப்பிக்கணுங்கிறாரு. ரொம்ப பிரதான கோரிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு பெரும் தொல்லையாக இருக்கிறது குரங்கு குரங்கு தொல்லையும் நாய் தொல்லையும் அதிகமாக உள்ளது அப்படின்னு சொல்கிறாரு. குரங்கு வந்து வீட்டில் இருக்கிற பொருட்களை சேதப்படுத்துறதும், நாய் வந்து ரோட்டில் போகிறவங்களை கடிக்கிறதும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது. இதனால் இதை வந்து அரசு வந்து ஒரு சிறப்பு கவனம் செலுத்தி அதுக்கான ஒரு நடவடிக்கை எடுக்கணும், பொதுமக்களுக்கு தொந்தரவாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது வந்து அனைத்து வார்டுகளையும் கழிவுநீர் வடிகால் வாய்க்கால் வந்து அவசியம் தேவை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பொதுமக்களுடைய உண்மையான கோரிக்கை. அதை காட்டில் வந்து நம்மளுடைய மாமன்ற உறுப்பினர் அவங்க வந்து இதை வந்து அரசுக்கு வந்து மிக சிறப்பாக கோரிக்கை வைக்கிறாரு. அரசுக்கு மிக சிறப்பாக கோரிக்கை வைக்கிறாரு. முதல்ல வந்து மாமன்ற உறுப்பினர் அண்ணன் வந்து மதியழகன் அவர்களுக்கு நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா அவர் வந்து பல வேலை சூழலுக்கு மத்தியிலையும் நம்ம கேட்ட வந்து கோரிக்கைகளுக்கு உடனடியாக இதெல்லாம் எங்கள் வார்டில் பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் உங்களால் முடிஞ்சதை அரசு கவனத்துக்கு செலுத்துங்க, அரசு கவனத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்ட்டு எங்களை மதித்து இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஆகவே நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா political media, AMBEDKAR political media சார்பாக ஐயாவுக்கு வந்து நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தோழர்கள், ஏற்கனவே நம்ம வந்து பார்த்திங்கன்னா முதல் வார்டு பழனிவேல் அவர்கள் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துங்கிறாங்க. அதுக்கு வந்து உறுதியாக மிக தீவிரமாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தண்ணீர் பற்றாக்குறை இருக்குது அந்த பகுதியில் அப்படின்னு சொல்லியிருந்தோம். உடனடியாக ஆணையர் அவர்களுக்கு அம்மா வந்து ஒரு ஒரு நடவடிக்கை எடுக்கைக்கு அம்மா வந்து ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம வந்து நீலம் பண்பாட்டு மையம் சார்பாக அண்ணன் புரட்சி இயக்குனர் அண்ணன் ப ரஞ்சித் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி இந்த பொ- பொதுமக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளுக்கு நாங்கள் வந்து அஹ், மக்கள் பிரச்சனைகளுக்கு செயல்பட்டு இருக்க சூழலில் மீண்டும் அஹ், வந்து இந்த பகுதி ரெண்டாவது வார்டு ம- மக்களுடைய பிரச்சனைகளை அஹ், நிச்சயமாக மா மரியாதைக்குரிய அம்மா மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும், நகராட்சி ஆணையர் அவர்களுக்கும், மாநகராட்சி மேயர் அவர்களுக்கும் நிச்சயமாக இந்த செய்தியை நாங்கள் கொண்டு போவோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.